அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று உங்கள் சாட்சி என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். எசேக்கியா ராஜாவின் உறவினனான தானியேல் சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டான். ராஜாவாகிய நெபுகாத்நேசரின் தீய ஆட்சியின் போதுதான் அந்நிய தேசத்தில் ஒரு அந்நியனாக பிரகாசமான எதிர்காலத்திற்கான நம்பிக்கையில்லாமல் தானியேல் அழைத்துச் செல்லப்பட்டான். நெபுகாத்நேசரின் மகன் பெல்ஷாத்சர் கொல்லப்பட்ட பிறகு மேதிய ராஜாவாகிய தரியு அந்த ராஜ்யத்தை கைப்பற்றினான். இந்த ராஜ்யத்தை ஆளும் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்சியாளர்களுக்கு மேல் மூன்று நிர்வாகிகளை மன்னர் நியமித்திருந்தான். அந்த மூன்று நிர்வாகிகளில் ஒருவராக தானியேல் கர்த்தரால் எழுப்பப்பட்டார். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தருடைய தயவை பெற்ற ஒரு ஞானவானாகிய தானியேலின் மடியில் பதவி தானாகவே வந்து இறங்கியது. தானியேலை பார்த்தபோது பொறாமையின் ஆவி தானியேலின் சக ஊழியர்களை தாக்கியது. அவர்கள் எப்போதும் தானியேலை சிக்க வைக்க ஒரு பொறியை அமைக்க விரும்பினர். தனிப்பட்ட வாழ்க்கை, பொது வாழ்க்கை மற்றும் ஜெப வாழ்க்கையில் தானியேல் மாசற்றவராக வாழ்ந்தார். ராஜா நிர்ணயித்த சட்டத்தை தானியேல் மீறியதாக ராஜாவிடம் புகார் செய்யப்பட்ட போது தானியேல் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்ததற்கான தண்டனையாக சிங்கத்தின் கெபிக்குள் தள்ளப்பட வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டது. ஆனால் அந்த ராஜா இதனால் மிகவும் மகிழ்ச்சி அடையவில்லை. அவரால் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இருந்தார். மறுநாள் காலையில் தானியேல் உயிருடன் இருப்பதாகவும் சிங்கங்களால் பாதிக்கப்படவில்லை என்றும் தரியு ராஜா கண்டறிந்த போது அந்த ராஜா மகிழ்ச்சியுடன் தானியேலை சிங்கத்தின் குகையிலிருந்து எடுக்கும்படி கட்டளையிட்டார். மேலும் தானியேல் ஒரு நாளைக்கு மூன்று முறை பிரார்த்தனை செய்த இந்த அண்ட சராசரங்களின் ராஜாதி ராஜாவாகிய கர்த்தர் பசியோடிருந்த சிங்கங்களின் வாயிலிருந்து தானியேலை காப்பாற்றியதாக வானத்திற்கும் பூமிக்கும் தேவனாகிய காணப்படாத கர்த்தரை மகிமைப்படுத்தினான். தானியேல் தன் கர்த்தரை நம்பியதால் அவர் ரட்சிக்கப்பட்டார், அதாவது காப்பாற்றப்பட்டார். சிறிது காலத்திற்கு பிறகு தரியு ராஜா தனது ராஜ்யத்தின் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஆணையை அனுப்பி தானியேலின் கர்த்தருக்கு அஞ்சி மரியாதை செலுத்துமாறு மக்களை கேட்டுக்கொண்டார். ஆறாம் அதிகாரத்தின் இருபத்தி ஆறாம் வசனத்தில் அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும் என்று எழுதினார். தானியேலின் காணப்படாத தேவனுக்கு எப்படி ஒரு சாட்சி! எனது அன்புக்குரியவர்களிடம் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். இன்று உங்கள் சாட்சி என்ன?